Welcome back to my channel. இன்றைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, நாங்க வந்து கென்ட்ல இருக்கிற மிடில் ஸ்டோன் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிக் ஓன்னு சொல்லி இருக்குது. இங்க இப்போதைக்கு வந்து sunflower இருக்கு, வேற என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம், போய் வாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுலயும் வந்து முன்னுக்கே வந்து கொஞ்சம் பயிர் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பம்கின் செடி. பாருங்க காய் வந்து எந்த அளவு பெருசா இருக்குன்னு சொல்லி. இது கலோவினுக்கு தான் வந்து சரியாகும் என்று நினைக்கிறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நார்மலா வந்து கலோவினுக்கு தான் வந்து பம்கின் வந்து கூட பறிக்கிறது. இதுல வந்து பாருங்க ஒரு குட்டி ஒரு பம்கின் ஒன்று சொல்லி இருக்குது பாருங்க. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பம்கினும் வேற ஏதோ பயிரும் வந்து வச்சிருக்கிறாங்க. வாங்க உள்ள போய் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி வாங்க. இந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து பார்க்கவே வந்து உங்களுக்கு sunflower வந்து தெரியுது. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ட்ரன்ஸ்ல வந்து ஒரு அடல்ட்டுக்கு டிக்கெட் வந்து ஃபோர் பவுன் எடுத்திருந்தவங்க. அதோட வந்து நம்மளுக்கு வந்து sunflower வந்து கட் பண்றதுக்குரிய எதுவுமே வந்து தந்திருக்கிறாங்க. அதோட வந்து அங்க வந்து சின்ன ஏதோ ஆக்டிவிட்டி மாதிரி வந்து சின்னாக்களுக்கு வச்சிருக்காங்க. அதுக்குரிய எதுவுமே வந்து தந்திருந்தாங்க எங்களுக்கு. வாங்க அங்க போய் வந்து என்னென்ன ஆக்டிவிட்டி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஃபுல் ஏரியாவுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பம்கின் தான் வச்சிருக்கிறாங்க. அதோட வந்து வேற ஏதோ பயிருமே வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம வ- நம்ம வந்து பம்கின் வந்து இப்ப வந்து பறிக்க இயலாது, அது இன்னுமே வந்து சீசன் வரலன்னு நினைக்கிறேன். இதை வந்து பாருங்க, நம்மட ஊர்ல வந்து இதை வந்து குப்பைக்கீரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து சமைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்றது. ஆனா வந்து நான் இங்க வந்து காண்றதே இல்லை. ஆனா இந்த ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கீரையுமே வந்து ஒரு ஒரு எல்லா இடமுமே வந்து ஃபுல்லா இல்ல, ஒரு இடத்துல ஒன்று ரெண்டு அப்படி வந்து இருக்குது. ஹலோவின் சீசனுக்கு இங்க வந்து வந்தோம்னு சொன்னா இந்த பம்கின் எல்லாமே வந்து பாக்குறதுக்கு வந்து சரியான பெருசா இருக்கும். நாங்க வந்து அடுத்த ஹலோவினுக்கு வந்து இங்க பம்கின் பறிக்க வருவோம். அப்ப வரக்குள்ள வந்து காட்டுறேன், நீங்க வந்து பாருங்க அந்த பம்கின் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி. இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஏரியா ஃபுல்லாவே வந்து சோளம் தான் வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த சோளம் எல்லாமே வந்து பெரிய சோலையா இருக்குது பாருங்க. அதோட வந்து முன்னுக்கே வந்து எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா, இந்த சோளம் வந்து அனிமல்ஸ் தான் வந்து சாப்பிடுமா, நீங்க எவ்வளவு வேணுமென்றாலும் பறிச்சு கொள்ளலாம். ஆனா வந்து நோ, நான் இது வந்து பெ- நம்ம வந்து சாப்பிடுறதில்லன்னு சொன்னாங்க. அனிமல்ஸ் தான் வந்து குடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனா ஏனோ தெரியல, அது நம்ம சாப்பிடுற சோளம் மாதிரி தான் இருக்குது பாக்குறதுக்கு. அதோட வந்து இந்த சின்னாக்களுக்குமே வந்து ஒரு ஆக்டிவிட்டிஸ் மாதிரி வச்சுக்காங்க. அது என்னன்னு சொல்லி இனிதான் வந்து பாக்கணும். இதுல போட்டிருக்கிறாங்க how to play என்று சொல்லி. பாரு, இங்க வாங்க, இங்க வாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மேஸ் மாதிரி வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதுல உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும். இப்ப ரெண்டு வழி வந்து இருக்கு. இதுல வந்து நம்ம எந்த வழியில வந்து போறோம்னு சொல்லி தெரியாது. நம்ம அங்க போய் வந்து அஹ் அந்த போட் வந்து இருக்கும். அதுல வந்து இந்த நம்பர்ஸுக்கு நேரே வந்து என்னென்ன பேர் இருக்குமென்னு சொல்லி அதை வந்து நோட் பண்ணணும். அதை வந்து நோட் பண்ணி அதை வந்து கண்டுபிடிச்சிட்டு முன்னுக்கு வந்து அவங்ககிட்ட போய் கொடுக்கணும். வாங்க போய் பார்க்கலாம். மேஸ் மாதிரி வச்சுக்காங்க. மேஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய வழி மாதிரி வந்திருக்கும். அதுல வந்து நம்ம வந்து போற வழி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சில நேரம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடும். திருப்பி வந்த வழியால வந்து திருப்பி போக வேண்டியிருக்கும்.
ஆரனும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவரு வந்து ரொம்பவுமே வந்து ஆர்வமா வந்து அந்த பூ வெட்டுறதுக்குரிய அந்த கத்தியோட வந்து ஆள் தெரியுது. அந்த கத்தியை வந்து தரவும் வந்து மாட்டேங்குதாள். இந்த சோளம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து ஆடு மாடுகள் அதுகளுக்கு தான் வந்து செய்யறாங்க. அதோட வந்து இந்த சம்மர் டைம்ல மட்டும்தான் வந்து செஞ்சு வச்சுப்பாங்க. என்று சொன்னா விண்டர்ல வந்து இப்படி எல்லாம் வந்து செய்ய இயலாது. ஆரோனும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சோளம் வந்து பறிச்சுட்டாள். ஆரோன் சோளத்தை காட்டுங்க. சொன்னா அந்தந்த நம்பருக்குரிய ஸ்டிக்கர் வந்து இதுல போட்டிருக்கிறாங்க. அந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம கலட்டி வந்து இதுல ஒட்டுற மாதிரி வந்து இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நங்கூரம் மாதிரி இருக்கு. இப்ப இந்த நங்கூரத்தை இதை வந்து இதுல வந்து கலட்டி வந்து ஒட்டணும். ஆரோன் நீங்க வாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வழி வந்து போகுது. ஆரோன் வந்து இப்ப எந்த வழியால போவோம் நம்ம? ஆரோன் இதால போவோம். இதா இதா இதால போறீங்க? இதா ஓகே, இதாலயா? வாங்க இதால போவோம். வாங்க இதால போவோம். இதுல வந்து பாருங்க மூன்று வழி வந்து இருக்கு. இந்த பக்கம் ரெண்டு, இங்க வந்து ஒன்று. பாருங்க இங்க வாங்க இங்க வாங்க. கூடியது இது பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் வந்து வச்சிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம இப்ப கலட்டி ஒட்டணும் இங்க. ஓ என்ன வச்சிருக்கிறாங்க? என்ன நம்பர் ஆரோன் அது? நீங்க பாருங்க எவ்வளவு சோளம் வந்து இருக்குது. ஒரு சோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெண்டு மூன்று கிட்டே வந்து இருக்குது. இது மாதிரி தண்ணி சின்ன மாதிரி தண்ணி இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள வர வந்து சரியான பெருசா வந்து இருக்குது இந்த சோளம் தோப்பு மாதிரி. சொன்னா அதுதான் வந்து அந்த சோளத்துக்கு போறதுக்குரிய வந்து என்ட்ரன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருந்து வாரத்துக்குரிய எக்ஸிட். ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பார்க்க வந்து சின்ன மாதிரி இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு ஏக்கரு கிட்ட வந்து இருக்கும். அந்த பக்கம் மட்டுமே ஃபுல்லா வந்து போகுது. பாத்தீங்கன்னு சொன்னா நம்பர் டென் மட்டுமே இருக்கு. நாங்க வந்து கண்டுபிடிச்சது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாலு தான் வந்து கண்டுபிடிச்சது. ஆரோன் வந்து கொஞ்சம் வளர்ந்தா வந்து ஓகே, அவர் வந்து கொஞ்சம் குட்டியா இருக்கிறதால வந்து அவர் வந்து சும்மா ஓடி ஓடி வந்து திரியிறாரு. ஆனா நாங்க ஃபுல்லாவே வந்து கண்டுபிடிக்கல. கொஞ்சம் சோளமும் வந்து பறிச்சுட்டு அந்த சன்ஃபிளவருக்குள்ளேயும் வந்து போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நம்ம வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம வந்து சன்ஃபிளவருக்கு நடுவுல தான் வந்து இருக்கிறோம். நீங்களே பாருங்க இந்த சன்ஃபிளவர் எல்லாமே வந்து எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லி பாக்குறதுக்கே வந்து ரொம்ப அழகா இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
அதோட வந்து முன்னுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்க ஒரு சன்ஃப்ளவருக்கு வந்து ஒன் பவுனு கிட்ட வந்து எடுப்பாங்களாம். வந்து நம்ம எவ்வளவு பறிக்கிறோமோ அதுக்கு ஒரு ஃப்ளவருக்கு வந்து ஒன் பவுனு கிட்ட எடுப்பாங்க. இப்ப பாருங்க எவ்வளவு sunflower இருக்குன்னு சொல்லி. அந்த சன்ஃப்ளவர்லயும் வந்து விதம் விதமா நிறைய sunflower இருக்கு. இந்த sunflower வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரேஞ்சும் ஒரு மெரூன் கலரும் சேர்ந்த மாதிரி வந்து இருக்குது. அதோட வந்து தனி ஒரேஞ்ச் வந்து இருக்குது பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல வடிவா இருக்குது. இது வந்து நல்ல தனி மெரூன் கலர்ல வந்து சேர்ந்த மாதிரி இருக்குது. இந்த sunflower எல்லாம் வந்து கூட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து இந்த ஒயிலுக்கும் இந்த சீட்ஸுக்கும் தான் வந்து எடுப்பாங்க. இதுல இந்த இதே வந்து பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லி. இந்த கை வைக்கவே அந்த நம்மட அக கையில அகலத்துக்கு இருக்கு பாருங்க. இந்த sunflower எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதை வந்து நல்லா வந்து காய விடுவாங்க. இதை வந்து மரத்தோட வந்து அப்படியே வந்து காய விடுவாங்க. இதுல இருக்கிற இதழ் எல்லாமே வந்து உதிர்ந்ததுக்கு பிறகு நல்லா காஞ்சதுக்கு பிறகுதான் வந்து இந்த sunflower எல்லாம் வந்து இந்த ஆயிலுக்கும் சீட்ஸுக்குமே வந்து எடுத்துக்கொள்ளுவாங்க. வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் பெரிய ஒரு தோட்டம் மாதிரி இருக்கு. அதை என்னன்னு சொல்லி தெரியல, வாங்க அதையும் போய் பாத்துருவோம். முன்னால ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா grapes தோட்டம் தான் வந்து வச்சிருக்கிறாங்க. பாருங்க எந்த அளவுக்கு வந்து grapes தோட்டம் போகுதுன்னு சொல்லி. இது வந்து பழுக்கல, சும்மா பிஞ்சு தான் வந்து பிடிச்சிருக்குது. வாங்க போய் வந்து பாப்போம் எப்படி இருக்குமெண்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து நம்ம போகல, அது நமக்கு வந்து கோனுக்கும் இந்த சன்ஃபிளவருக்கும் நான் வந்து விட்டவங்க. இது சும்மா வந்து முன்னுக்கு வந்து எப்படி இருக்குமென்று சொல்லி பார்க்க வந்தது. எல்லாம் வந்து இப்ப நல்லா குட்டி குட்டியா கொச்சையா வந்திருக்குது. இது எல்லாமே வந்து பழுத்துச்சுன்னு சொன்னா பாக்குறதுக்கே வந்து ரொம்ப அழகா இருக்கும்.
Crispy.
இதுக்கு பின்னால வந்து ஒவ்வொரு லைனுமே வந்து எவ்வளவு தூரத்துக்கு போகுதுன்னு சொல்லி பாருங்க. இப்ப நம்ம வந்து நிக்கிறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி மூன்றாவது நம்பர் வந்து போட்டிருக்கு. இது வந்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட இப்படி நூறுக்கு மேல வந்து போகும்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் வந்து sunflower வச்சிருக்காங்க. அதோட அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சோளம் வந்து வச்சிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லா வந்து grapes தான் வந்து வச்சிருக்கிறாங்க. நிறைய தேன் பூச்சி வந்து இருக்குது. இந்த சன்ஃபிளவர்ல வந்து பாருங்க இந்த தேனி வந்து எப்படி தேன் குடிக்குதுன்னு சொல்லி.
Abby, how are you?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு sunflower வந்து வெட்டி எடுத்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெரூன் கலர் உண்டு, அடுத்தது இந்த மஞ்சள் கலர் உண்டு, அடுத்தது இந்த செம்மஞ்சள் கலர் உண்டு, அடுத்தது இந்த செம்மஞ்சளும் இந்த மெரூனும் வந்து சேர்ந்து வர மாதிரி ஒரு கலர் வந்து அதுவுமே வந்து நல்லா இருந்துச்சு பறிச்சது. இப்போ முன்னுக்கு வந்து போக்கல நம்ம பே பண்ணிட்டு போகணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க முன்னுக்கு வந்து என்ட்ரன்ஸ்ல வந்து இந்த குட்டிஸ் எல்லாமே வந்து விளையாடுறதுக்கு ஷிப் மாதிரி வந்து வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு மணியும் வந்து வச்சிருக்கிறாங்க. அதோட உங்களுக்கு பார்க்கவே வந்து தெரியும் இந்த sunflower எல்லாமே வந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு பின்னால வந்து ஃபுல்லா இருக்கிறது வந்து grapes தான். இந்த சைடு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் ஃபுல்லாவே வந்து corn வச்சிருக்கிறாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கீரை வந்து பறிக்கலாமான்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டது, அவங்க ஓகே வந்து சொன்னவங்க. அப்ப முன்னுக்கு வந்து போக்குல வந்து இது எல்லாத்துக்குமே வந்து பே பண்ணிட்டு போகணும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோவை நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.